ஓம் நமோ நாராயணா. கொலுப்படி எந்தெந்த பொம்மைகளை எந்த படியில் வைக்கலாம், அதை பற்றி இன்று தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவில் அதை பற்றி சொல்லப்போகிறேன். கீழே இருந்து மேலாக ஓர் அறிவில் தொடங்கி உயர்நிலையுள்ள இறைவன் பொம்மைகளை வைக்கப்படுகின்றன. முதலாம் படி ஓரறிவு உயிர்களான புல், செடி, கொடி போன்ற தாவரங்களின் பொம்மைகள். இரண்டாம் படி ஈரறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகள். மூன்றாம் படி மூன்றறிவு உயிர்களான கரையான், எறும்பு போன்றவற்றின் பொம்மைகள். நான்காம் படி நான்கறிவு உயிர்களை விளக்கும் நண்டு, வண்டு போன்றவற்றின் பொம்மைகள். ஐந்தாம் படி ஐந்தறிவு உள்ள மிருகங்கள், பறவைகள் ஆகியவற்றின் பொம்மைகள். ஆறாம் படி ஆறறிவு படைத்த மனிதர்கள் பொம்மைகள். எந்த உயிருக்கும் இல்லாத சிந்திக்கும் சிரிக்கும் சக்தியை இறைவன் மனிதனுக்கு வழங்கியுள்ளார். ஏழாம் படி மனித நிலையிலிருந்து உயர்நிலைகளை அடைந்த சித்தர்கள், ரிஷிகள், மகரிஷிகள் போன்றோரின் பொம்மைகள். உதாரணத்திற்கு ரமணர், வள்ளலார், ஸ்ரீ ராகவேந்திரர் போன்றவர்கள். எட்டாம் படி தேவர்கள், அஷ்டதிக் பாலகர்கள், நவக்கிரக அதிபதிகள் போன்ற தெய்வங்கள், தேவதைகள் போன்றோரின் பொம்மைகள். ஒன்பதாம் படி பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் அவர்களின் தேவியருடன் நடுநாயகமாக ஆதிசக்தி வைக்க வேண்டும். ஒன்பதாம் படியில் முதலில் விக்னங்களை தீர்த்து வைக்கும் ஸ்ரீ விநாயகர் பொம்மையை வைத்த பிறகு மற்ற பொம்மைகளை வைக்க வேண்டும் என ஆதி பராசக்தி சொல்லி இருப்பதாக தேவி பாகவதம் சொல்கிறது. அடுத்ததாக மும்மூர்த்திகள் மூன்று தேவியர்களையும் வைக்கலாம். லட்சுமிக்கும் சரஸ்வதிக்கும் இடையே சக்தி தேவியையும் வைக்கலாம். மனிதன் படிப்படியாக தன் ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்து இறுதியாக இறைவனுடன் கலக்க வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்துவது கொலுப்படியாகும். ஓம் நமோ நாராயணா.